விதி, வன்முறை, அப்புறம் ஒரு விசித்திரமான நட்பு, இது மூணும் ஒன்னா சேர்ந்தா என்ன ஆகும்? சின்ன குட்டியோட மனச தொட்ட ஒரு சிறுகதைய பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பட்டணம் போற வழியிலே. கதையோட ஆரம்பமே ஒரு சின்ன ஆசைதான். பட்டணத்தை எப்படியாவது பாத்துடணும். ஆனா இந்த சின்ன ஆசை அவங்கள எங்க கொண்டு போய் விடும்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு பயங்கரமான பயணத்துக்கு இதுதான் ஆரம்பம். கதையோட ஹீரோக்கு, அதாவது நமக்கு அவரோட பெயரெல்லாம் தெரியாது, இது வழக்கம் போல ஆரம்பிக்கிற ஒரு நாள் தான். ஒவ்வொரு வாரமும் பட்டணத்துக்கு போற மாதிரி அன்னுக்கும் கிளம்பிட்டு இருக்காரு. ஆனா இது ஏதோ ஆபீஸ்க்கு போற மாதிரி சாதாரண பயணம் இல்ல. அவருக்கு பட்டணம் போறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம், ஒரு திருவிழா மாதிரி. அந்த ஒரு நாள் மட்டும் அவரோட நடை உடையெல்லாம் மாறிடும். பார்க்கவே வேற ஆள் மாதிரி இருப்பாரு.
சரி, இப்போ கதையோட இன்னொரு முக்கியமான ஆனா ரொம்பவே மர்மமான ஒரு கேரக்டரை பத்தி பாப்போம். நம்ம ஹீரோ பஸ் ஸ்டாப்ல சந்திக்கிறாரே, அந்த ஆளை பத்தி தான்.
ஊரே அவரை தண்ணி அடிச்சு சாமியார்னு தான் கூப்பிடும். பேரை கேட்டாலே ஒரு மாதிரி இருக்குல்ல? ஆனா பேர்ல இருக்கிற மாதிரி அவர் வெறும் குடிகாரர் மட்டும் இல்ல, அதுக்கு மேல அவர் ரொம்ப ஆழமான ஒரு ஆள்.
பாருங்க, ஊர்ல இருக்கிற மத்தவங்களுக்கும் நம்ம ஹீரோவுக்கும் எவ்ளோ வித்தியாசம்னு. மத்தவங்களுக்கு அவர் ஒரு குடிக்காரர், ஒதுக்கப்பட்டவர். ஆனா நம்ம ஹீரோக்கு அவர் ஒரு பெரிய அறிவாளி, ஒரு நல்ல நண்பர். அரசியல், தத்துவம்னு எல்லாத்த பத்தியும் ரெண்டு பேரும் பேசுவாங்க. அவங்க நட்பு ரொம்ப ஸ்பெஷல்.
அப்படி ஒரு நட்பு சும்மா உருவாகல. அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி சாமியார ஒரு ஸ்பைன்னு சொல்லி சில பேர் கொல்ல வந்தப்போ நம்ம ஹீரோ தான் அவரை காப்பாத்தினாரு. அன்னையிலிருந்து தான் அவங்க நட்பு தொடங்குச்சு. ஆனா நாம பாத்துட்டு இருக்கிற இந்த ஸ்பெசிஃபிக்கான நாள்ல ஏதோ ஒண்ணு சரியில்ல, வழக்கம் போல இல்ல. இது ரெண்டு பேரோட வாழ்க்கைய மாத்த போற ஒரு பயணத்தோட தொடக்கம். அதே பஸ் ஸ்டாப்ல சாமியார் இருக்காரு. ஆனா என்ன ஆச்சரியம், இன்னைக்கு அவரு ரொம்ப சுத்தமா தலை சீவி புது வேட்டி கட்டிக்கிட்டு நிக்கிறாரு. அவரும் பட்டணத்துக்கு போறாராம். ரொம்ப நாளா பட்டணத்தை பாக்கணும்னு சொன்னவரே இன்னைக்கு கிளம்பிட்டாரு. ஏன்? ரெண்டு பேரும் ஒரே எக்ஸ்பிரஸ் பஸ்ல ஏறுறாங்க. ஆனா பஸ்ல ஒரே கூட்டம். நம்ம ஹீரோ ஒரு ஓரத்துலயும் சாமியார் இன்னொரு ஓரத்துலயும் நிக்கறாங்க. பேசி கூட முடியல, அந்த அளவுக்கு தூரம். ஹீரோ மனசுக்குள்ள ஒரே கேள்விதான் ஓடிட்டே இருக்கு. ஏன் ஏன் இவர் திடீர்னு பட்டணத்துக்கு போறாரு? அவரால யோசிச்சு பார்க்கவே முடியல. அப்போதான் பக்கத்துல நின்ன ஒருத்தரோட தோளுக்கு மேல ஒரு நியூஸ் பேப்பர் ஹெட்லைன் கண்ணுல படுது. பல நாள் கிடப்பில் இருந்த இரட்டை கொலை வழக்கு இன்று மேல் நீதிமன்றத்தில். இதுக்கும் சாமியாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? ஒருவேளை இது ஒரு கெட்ட சகுனமா? அடுத்த நிமிஷம் அந்த அமைதியான பயணம் ஒரு பயங்கரமான கனவா மாறுது. ரத்தமோ கூச்சலோ மரண ஓலமும் கேக்குது. பஸ் ஒரு லாரி மேல பயங்கரமா மோதுது. ஒரு நொடியில எல்லாமே செதறி போகுது. நம்ம ஹீரோ, சாமியார்னு எல்லாருமே பஸ்ல இருந்து வெளியே தூக்கி வீசப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் காயத்தோட ஒரு புதிருக்குள்ள விழுந்து கிடக்குறாங்க. அப்போதான் கண் முன்னாடியே ஒரு கொடூரமான விஷயம் நடக்குது. அது ஒரு பழிவாங்கல்.
ஒரு வெட்டப்பட்ட தலை உருண்டு வந்து அவங்க ஒளிஞ்சிருந்த புதருக்கு பக்கத்துல நிக்குது. நியூஸ் பேப்பர்ல பார்த்தாங்கல்ல, ஒரு கொலை கேஸ், அதோட தீர்ப்பு கோர்ட்ல இல்ல, இங்க நடு ரோட்லயே எழுதப்பட்டுடுச்சு.
அந்த பயங்கரத்துக்கு நடுவுல புதருக்குள்ள கிடக்கும்போதுதான் சாமியார் பட்டணம் போனதோட மர்மம் கொஞ்சம் கொஞ்சமா விலகுது. அவர் பட்டணம் போனது ஆசைய நிறைவேத்திக்க இல்ல, அது ஒரு கடமை. ஏன்னா அவங்க கண் முன்னாடி தீர்ப்பு எழுதப்பட்டதே. அந்த கொலை வழக்கின் ஒரே சாட்சி இந்த சாமியார் தான். கோர்ட்ல சாட்சி சொல்லத்தான் அவர் போயிட்டு இருந்திருக்காரு. அந்த கொலைய நேர்ல பார்த்தவர் பயந்து ஊரை விட்டு ஓடி வந்து இப்படி தண்ணியடி சாமியாரா வாழ்ந்திருக்காரு.
அந்த விபத்து நடந்த அதிர்ச்சியில இத்தனை வருஷமா மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த கதைய சாமியார் நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
யாழ்ப்பாணத்துல நடந்த ஒரு நிஜ சம்பவத்தை அடிப்படையா வச்சு எழுதப்பட்ட இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருது?
விதி எப்படி நம்ம வாழ்க்கையில விளையாடுது, வன்முறை எப்படி ஒரு சுழற்சியா தொடருது, நீதி கோர்ட்ல கிடைக்குதா இல்ல தெருவிலியான்னு பல ஆழமான கேள்விகளை இந்த கதை எழுப்புது. ரெண்டு பேர் சேர்ந்து அனுபவிக்கிற ஒரு துயரம் அவங்களுக்குள்ள எவ்ளோ பெரிய பிணைப்ப உருவாக்குதுன்னு காட்டுது.
கடைசியா இந்த கேள்விதான் மனசுல நிக்குது. அந்த கொடூரமான நேரத்துல காயப்பட்டு மரண பயத்துல புதருக்குள்ள கிடக்கிறவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசிக்கிறத தவிர வேற என்ன இருந்திருக்கும்? சில நேரங்கள்ல நம்ம கதைகளை பகிர்ந்துக்கிறது மட்டும்தான் நம்மால செய்யக்கூடிய ஒரே விஷயமா இருக்கும்.